ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். ரிஷபராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கை மாற்றத்தை எப்படி இந்த கிரகங்கள் மாற்றி கொடுக்க போகுது? இவ்வளவு நாளாக இப்படியே பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எதுவுமே மாறலை, எனக்கு எல்லாமே கஷ்டமாக இருக்குது, நான் என்ன பண்ணுறது? மாற்றம் இருந்தால் தானே நானும் சந்தோஷமாக வாழ முடியும்னு நினைக்கிறீங்களா? அப்படிப்பட்டவர்களுக்கான பதிவு தாங்க இது. இனி வரக்கூடிய கிரக நிலவரம் உங்களுக்கு எல்லாமே சரியான அமைப்பை தாங்க ஏற்படுத்தி கொடுக்குது. முடிந்த வரைக்கும் நீங்கள் அதை சரியாக பயன்படுத்திக்கணும், கவனமாக இருக்கணும், எதையும் அலட்சியப்படுத்தக்கூடாது, லட்சியமாக வாழணும், இதுதான் அப்படின்னு உறுதி எடுக்கணும். எதுவுமே இல்லாமல் ஏனோ தானோன்னு போகும்பொழுது தான் நமக்கு நிறைய பிரச்சனைகளை நம்ம சந்திக்கக்கூடிய இடத்துக்கு வந்துடுறோம். எப்பயும் ஒரு செயல் செய்யும் பொழுது அதில் என்ன இருக்குது ஏது இருக்குன்னு ஆலோசனை பண்ணிங்கன்னா உங்களுக்கு இனிமேல் பிரச்சனை வராதுங்க. இவ்வளோ நாள் நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும். கடந்து வந்த பாதைகள் எல்லாம் கஷ்டம்தான், கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம்தான், பட்டக்காலே படுன்ற மாதிரி நிறைய பிரச்சனையை அனுபவிச்சிருக்கீங்க. திருப்பி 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 பிரச்சனையை சந்திச்சிங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கான காலமாக இருக்குது. இந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளியே வரணும்னு நினச்சிங்கன்னா கிரகங்கள் எப்படி இருக்கிறதோ செயல்படுதோ அதற்கு தகுந்தாற் போல் நீங்களும் உங்கள் செயல்பாட்டை மாற்றிக்கணும். ஒரு கிரகம் சரியில்லையா, அது என்ன செஞ்சால் அது சரியில்லாமல் போகும், அதனால் அதெல்லாம் செய்யாமல் தவிர்த்துடுங்க. மிச்சப்படி நீங்கள் ஒன்றும் பெருசாக எதையும் செய்ய தேவையில்லை. எதெல்லாம் செய்யக்கூடாது எதெல்லாம் செய்யலாம், இது மட்டும் இருந்தாலே போதுங்க, வாழ்க்கையில் நிறைய மாற்றம் ஏற்பட்டுடும். ரிஷபராசிக்காரர்களுக்கு முதல்ல நம்ம சனி கிரகத்தை பார்ப்போம். சனி கிரகத்தால் என்னெல்லாம் பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாதுங்க. உங்களுக்கு சனி கிரகத்தால் எல்லாமே நல்லா இருக்குது. இப்போ மாறப்போகிற கிரகத்தினால உங்களுக்கு மாற்றம் நிறைய எதனால் அதிகமாக கிடைக்க போகுதுன்னா சனி கிரகம். அதனால தான் எடுத்த உடனே முதல்ல நான் சனி கிரகத்தை பற்றி உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது உங்களுக்கு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. உடல் ரீதியாக இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போகுதுங்க. இது வரைக்கும் உடம்பு அப்பப்போ சரியில்லாமல் போயிருக்கலாம், பெரிய பிரச்சனை கூட ஏற்பட்டிருக்கலாம், உடல் ரீதியாக நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. இப்போ தன்னால் சரியாக போயிடும். உங்களுக்கு சனி பகவான் சப்போர்ட் பண்ணுறார். இனி உடல் ரீதியாக எந்த பிரச்சனையும் வராது. ஆயுள் தீர்க்கம் உண்டாகுதுங்க. ரொம்ப உடம்பு சரியில்லை என்னடா இதுன்னு நினச்சிட்டு இருந்தவங்க கூட இப்போ நல்லா இருப்பீங்க. ஆயுள் தீர்க்கம் உண்டாகுது, மாற்றம் ஏற்படுது. உங்களுக்கு பொருளாதார மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குறார். இதனால் உங்களுக்கு பெரிய கவலைலாம் கிடையாதுங்க. சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல வரும்பொழுது நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்குறார். அதே போல் சனி பகவான் வேற என்ன செய்ய போறாருன்னு பார்க்குறீங்களா? பொருளாதார ரீதியாக இது வரைக்கும் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சு வந்த நீங்கள் பொருளாதார வரவு ஏற்பட போகுது. ஏதோ ஒரு விதத்தில் உச்சக்கட்ட அமைப்புக்கு போக போறீங்க, நல்ல இடத்துக்கு போக போறீங்க. சனி பகவான் உங்களுக்கு பக்கபலமா இருக்கார். நியாயஸ்தமா இருக்கிறவங்களுக்கு மட்டும்தாங்க சனி பகவான் நல்லதை செய்வார். அதனால உங்களுக்கு கவலையே படாதீங்க. எல்லா இடத்துலையும் நீங்க நியாயமா நடந்திருப்பீங்க, இரக்க குணத்தோட நடந்திருப்பீங்க, விட்டு கொடுத்துருப்பீங்க. நிறைய இடத்துல போனா போது அவங்களும் மனுஷங்க தானே விட்டு கொடுத்துருப்பீங்க. அது உற்றாரா இருந்தாலும் உறவினராக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, யாருன்னே தெரியாதவங்களுக்கு கூட விட்டு கொடுத்துருப்பீங்க. ஒரு பஸ்ஸில் போயிட்டே இருப்பீங்க, யாரோ வராங்க, சரி நம்ம எந்திரிச்சு இடம் கொடுப்போம்னு ஒரு நாள் உட்காந்துருப்பாங்கல்ல, விட்டு கொடுத்துருப்பீங்கல்ல, அதுவும் அவங்க அன்னைக்கு சந்தோஷப்பட்டிருப்பாங்க. இவங்க நமக்காக விட்டு கொடுக்குறாங்க, இவங்க நல்லா இருக்கட்டும்னு நினைச்சாங்க பாருங்க. அந்த நல்லதெல்லாம் இப்போ உங்களுக்கு நல்லதாக நடக்கக்கூடிய காலகட்டத்துக்கு தான் வரீங்க. அதனால சனி பகவான் உங்களுக்கு நிறைய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார், நல்ல நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார், பொருளாதார ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார், பதவி உயர்வு கொடுக்குறார். எங்கே போனாலும் இனிமேல் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அதே போல பொருளாதாரம்னு பார்க்கும்பொழுது உங்களோட சம்பள உயர்வும் ஏற்படுதுங்க. இது வரைக்கும் சம்பளம் இது வரைக்கும் அப்படியே போயிட்டு இருக்கு, இத்தனை வருஷமா நான் அதே சம்பளத்தினால வேலை பார்க்குறேன்னு இப்போ மாற்றம் ஏற்படும். அதே போல் வேலை மாற்றம் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. வெளியூருக்கு எங்கேயாவது டிரான்ஸ்ஃபர் கொடுத்தாங்கன்னா போயிட்டு வாங்க, தாராளமாக போங்க. எல்லாத்தையும் அனுபவிக்கணும்னு நினைங்க. எல்லா வாழ்க்கை சூழ்நிலையும் நம்ம ஏற்றுக்கிட்டு நம்ம பறவை போல பறக்கணும். ஒரே இடத்துல இருக்கிறது நல்லா இருக்காதுங்க. எப்பையும் நாம் வந்து வெளியே போகிறது, எந்த இடத்துக்கு மாற்றம் கொடுத்தாலும் போங்க, சந்தோஷமாக எடுத்துக்கோங்க. எல்லாத்துக்கும் ஒரு சினுங்களோ ஒரு இதுவோ கஷ்டமாக படாதீங்க, சந்தோஷமாக போங்க. வாழ்க்கை உங்களுக்கான வாழ்க்கையாக இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குருவும் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இப்போ சனி பகவானும் நல்ல இடத்துல இருந்து குரு பகவானும் நல்ல இடத்துல இருக்கிறது எவ்வளோ பெரிய விசேஷமான ஒன்று தெரியுங்களா? அதுக்கு வந்து இறைவனோட அனுகிரகம் இருந்தால் மட்டும்தாங்க நடக்கும். உங்களுக்கு அது நடக்குது. இப்போ குரு பகவானால் நிறைய மாற்றம் ஏற்படும். நல்லவர்கள் உங்களை தேடி வருவார்கள். உங்களுக்கு ஆலோசனை சொல்றதுக்கு நிறைய நல்லவங்க தேடி வருவாங்க. நண்பர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பழக்கமே இல்லாதவங்க கூட திடீர்னு ஒரு ஆலோசனை சொல்லிட்டு போவாங்க. இதை செய்யுங்க சரியா போயிடும் போங்க அப்படின்னுவாங்க. அன்னைக்கு உங்களுக்கு நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். ஏன்னா குரு பகவான் வந்து உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கும் பொழுது அனைத்து நல்லவர்களும் ஏதோ ஒரு ரூபமாக உங்களுக்கு அனுப்பி வைப்பாங்க. நல்லா இருக்கலாம். அதே போல் இனி வேலை வாய்ப்புகள்லாம் சிறப்பாக இருக்குதுங்க. எந்த வேலை செய்தாலும் தொட்டது துலங்கும். நல்லா வந்து சேலரி உங்களுக்கு நல்ல சம்பள உயர்வு, எதை நினைத்தாலும் செய்யலாம். அதே போல் திருமண பாக்கியம் உண்டாகும். இது வரைக்கும் கல்யாணம் ஆகலை, நாள் ஆகிட்டே இருக்குது, எனக்கு வயசாகுதுன்றவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்குங்க. கவலையே படாதீங்க. உங்களுக்கு ஏற்ற வரன், உங்களுக்கு பிடிச்ச வரன், எப்படி உங்கள் வாழ்க்கை துணை நீங்கள் எதிர்பார்த்தீங்களோ அதே போல் கிடைக்கும். குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். நல்ல அறிவாளி பிள்ளைகள் பிறப்பாங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைகள் நல்ல அறிவு சிந்தனையோடு இருப்பாங்க. சந்தோஷமா இருங்க, கவலையே படாதீங்க. அதே போல் படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தால் நல்ல கல்வி அறிவு வருங்க. இவ்வளோ நாளாக படிப்பு எனக்கு சரியா இல்லையே, மந்தமாக இருக்கே, நான் என்ன படித்தாலும் மறந்து போகுதேன்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ தன்னால் உங்களுக்கே ஒரு உற்சாகம் கிடைக்கும். நீங்களே உங்களை ஊக்கப்படுத்திக்குவீங்க, படிக்கணும் என்னால் முடியும் அப்படின்ற தன்னம்பிக்கையோடு படிப்பீங்க. நிச்சயமாக நல்ல இடத்துக்கு போவீங்க. மேற்படிப்புக்கும் நீங்கள் போகலாம். என்ன படிக்கலாம்னு ஆலோசனை பண்ணலாம். இந்த டைம் நீங்கள் அதை ஆலோசனை பண்ணீங்கன்னா உங்களுக்கான படிப்பு தெளிவாக வந்து அந்த காலேஜில் போய் சேருவீங்க. அதே போல் என்ன குரூப் கேட்டிங்களோ அது கிடைக்கும். எந்த மாதிரி படிக்கணும்னு முயற்சி பண்ணியிருக்கீங்களோ அதெல்லாம் நடக்கக்கூடிய இடத்துல இருக்குதுங்க. சுக்கிரன் உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாமல் இருக்காங்க. சுக்கிரன் உங்களுக்கு சரியில்லாத என்னன்னு பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் உங்களுக்கு தடைப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே கேட்ட இடத்துலையா இருக்கட்டும், இல்லை பொருள் கொடுத்துட்டு உங்களுக்கு பணம் வராமல் இருக்கிற இடமா இருக்கட்டும், கொஞ்சம் தடைப்படும்.
அப்படியே கொடுத்தாலும் முழு பணம் வராது, பாதி பாதியாக பிச்சு பிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குறா போல் இருக்கும். சுக்கிரன் அதுதான் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கார். இப்போ பணத்தை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எந்த இடத்துலையும் அவசரப்பட்டு எந்த இடத்துலையும் கொடுத்துறாதீங்க. அப்படியே கொடுத்தாலும் கரெக்டாக ஒரு கையெழுத்துனா வாங்கிக்கிட்டு கொடுங்க, ஒரு சாட்சி வச்சுக்கிட்டுனா கொடுங்க. ஏனோ தானோன்னு இருக்காதிங்க. இந்த டைம் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது. ஏன்னா பொருளாதார விஷயம் இது. அந்த இடத்துல இழக்க ஆரம்பித்தா, ஒரு முறை இழக்க ஆரம்பிச்சு அது அப்படியே கண்டினியூட்டி ஆகும். எதை ஒன்றையும் தொடர்பு படுத்தாதீங்க. உடனடியாக அதுக்கு தீர்வு காண பாருங்கள். பொருளாதார விஷயத்தில் ரொம்ப சிக்கனமாகவும் இருக்கணும், சூதகமாகவும் இருக்கணும். எதை எடுத்தாலும் எடுத்தங்கவுத்தன்னு எதையும் செயல்படுத்திடாதீங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சூரியன் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்காருங்க. உங்களுக்கு சூரியன் சரியில்லாத பொழுது நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் கடமையை தாண்டி வேறு எந்த வேலைக்கும் போகக்கூடாது. நீங்கள் என்ன வேலை செய்யணும்னு முடிவு பண்ணியிருக்கீங்களோ அந்த வேலையிலேயே தான் இருக்கும். எந்த செயல் செஞ்சிட்ருக்கீங்களோ அதிலேயே தான் இருக்கணும். மாறி நீங்கள் செய்யும் பொழுது அது வந்து வேறு பிரச்சனைகளை, தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தும். உங்கள் கடமையை மட்டும் செஞ்சிட்ருங்க. கடமையை தாண்டி ஒருத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறேன், ஒருத்தவங்களுக்கு நல்லது பண்ணுறேன்னு ஏதாவது போனீங்கன்னா அந்த இடத்துல மாட்டிக்கிறது நீங்களாக தான் இருக்கும். யாருக்கும் எந்த புத்திமதியும் சொல்லாதீங்க. யார் வீட்டு விஷயத்துலையும் தலையிடாதீங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் தேவையில்லாமல் போயிட்டு நீங்கள் போயிட்டு அடுத்த குடும்பத்தில் போயிட்டு சரி பண்ணுறேன், சமாதானம் பண்ணுறேன், சமரசம் பண்ணுறேன்னு போனீங்கன்னா அசிங்கமும் படுவீங்க. இதனால் பின்விளைவுகள் ஜாஸ்தியாக இருக்கும். ஜாக்கிரதையாக இருங்க. சூரியன் உங்களுக்கு அந்த மாதிரி இருக்குது. தேவையில்லாத வேலைகளை செய்யாதீங்க. உங்கள் கடமை என்ன, உங்கள் குடும்பம் என்ன, உங்கள் வேலை என்ன, அதை மட்டும் பார்த்துக்கிட்டு போங்க. லாடம் கட்டின குதிரைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, வேறு எந்த திசையும் திரும்பாது. அதை நோக்கி பயணம், அதோட பயணத்தை மட்டும் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதை போல் உங்களோட எய்மை மட்டும் எண்ணி போய்கிட்டே இருங்க. குறுக்க யாராவது வந்து என் வீட்டில் பிரச்சனை கொஞ்சம் வந்து சமாதானம் பண்ணுங்க பேசுங்கன்றது அதுக்கெல்லாம் ஈடுபட முடியாது. அவங்களுக்குள்ளே சமாதானம் ஆயிடுவாங்க. கடைசியில் நீங்கள் கெட்ட பேர் எடுத்துக்கிற மாதிரி போயிடும். முடிந்த வரைக்கும் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அடுத்த குடும்ப விஷயத்தை தலையிடாதீங்க. அதே போல் உங்கள் குடும்ப விஷயத்துலையும் மற்றவங்கள தலையிட விடாதீங்க. நான் பஞ்சாயத்து பண்ணுறேன்னு உள்ளே வருவாங்க. இருக்கிறது கொஞ்சோண்டு பிரச்சனையாக தான் இருக்கும். அதை பெரிய பிரச்சனையாக்கிட்டு அவங்க தப்பிச்சு போயிடுவாங்க. நீங்கள் காலத்துக்கும் அசிங்கப்பட்டுட்டு இருக்க முடியாது. பிரச்சனைகளை வெளியவே சொல்லாதீங்க. குடும்ப பிரச்சனையாக இருந்தால் மற்ற பிரச்சனை கூட பரவாயில்ல, குடும்ப பிரச்சனைகளை மட்டும் வெளியவே சொல்லாதீங்க. இது நம்ம குடும்பம், நம்ம ஒத்துமை, நம்மளோடது எல்லாம் அப்படின்ட்டு உங்களுக்குள்ளேயே பேசி முடிவு எடுத்துக்கிட்டிங்கன்னா வெளியாட்கள் உள்ளேயே வரமாட்டாங்க. தேவையில்லாத மனக்கசப்பு ஏற்படாது. நிறைய பேர் உள்ளே வந்து ரொம்ப நாட்டாமத்தனம்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் தேவையே கிடையாது. அவங்களுக்கு அந்த தகுதியே கிடையாதுங்க. உங்களுக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு தகுதியே கிடையாது. சும்மா வந்து வம்புக்குன்னு ஏதாவது பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையில்லாத வம்பு வழக்கை ஏற்படுத்தி விட்டு போயிடுவாங்க. அதனால் இப்போ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. சூரியன் கொஞ்சம் உங்களுக்கு சரியில்லாத பொழுது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். குலதெய்வத்தோட அருள் கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்குது. நீங்கள் தினமும் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு.
ஏன்னா சூரியன் சரியாக இருந்தால் தான் குலதெய்வம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். குலதெய்வத்தை நினச்சிக்கிட்டே இருங்க. எந்த சூழ்நிலையிலையும் குலதெய்வத்தை மட்டும் விட்டுடாதீங்க. இறைவனே அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருங்க, அப்படியே சரியாயிடும். காலகட்டம் உங்களுக்கு மாறிடும். சந்திரன் உங்களுக்கு ஓரளவுக்கு சுமாரான பலனை தராருங்க. இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா மனசில் ஓரளவுக்கு உங்களுக்கு சஞ்சலம்லாம் போயிடும். இவ்வளோ நாளாக இருந்த குழப்பம்லாம் தீரும். குழப்பமாக இருந்திருக்கும், என்னத்துக்கு குழம்புறீங்கன்னே தெரியாமல் குழப்பிட்டு கிடப்பீங்க. ஒரு செயல் ஈஸியாக தான் இருக்கும், ஆனால் அதை நீங்கள் குழப்பி குழப்பி செய்வீங்க. இப்போல்லாம் அப்படி இருக்காதுங்க. உங்களுக்கு சந்திரன் நல்ல அமைப்பில் இருக்கிறதுனால ஓரளவுக்கு மனோதைரியத்தை ஏற்படுத்தி கொடுவார். மன குழப்பத்தை தெளிவுபடுத்திடுவார். குழப்பமே ஏற்படுத்த மாட்டார், சரியாயிடும், நிதானமாக இருப்பீங்க. அதே போல் சந்திரன் வந்து சம பங்கில் இருக்கார். அதனால் நீங்கள் கொஞ்சம் சரியாக பார்த்துக்கணும். மனசை வேணால் தெளிவாக வச்சுருக்கலாம், உங்கள் வாய் வார்த்தைகளை வந்து தெளிவில்லாமல் வெளியே வர மாதிரி பார்த்துக்குவார். தேவையில்லாத பேச வச்சிருவார். தேவையானதை மட்டும் பேசுங்க. இந்த டைம் தான் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஜாக்கிரதையாக இருக்கலாம். யார்கிட்ட பேசணும், எதுக்கு பேசணும், எதனால் பேசுகிறோன்னு மட்டும் யோசிச்சுட்டு பேசுங்க. எடுத்தங்கவுத்தன்னு எதையும் பேசுகிறாதீங்க. அதே போல் அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு காது கொடுத்து கேட்டுட்டு பேசுங்க, புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. அவங்க ஒன்று சொல்ல வந்து நீங்கள் ஒன்று சொல்ல போய் அது பெரிய பிரச்சனையாகும். இப்போ அந்த கிரக நிலவரத்துக்கு பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்குது. எதையும் நிதானமாக சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா சரியாயிடும், பெரிய பிரச்சனை கிடையாதுங்க. இதனால் பெரிய ப்ராப்ளம் கிடையாது, இருந்தாலும் அது உங்களுக்கு ஒரு மன உளைச்சலையும் கவலையும் ஏற்படுத்தி விட்டுடும். அதனால் இந்த காலநிலத்துக்கு ஏற்றா போல் நம்ம நடந்துக்கணும்னா வாய் அமைதியாக இருக்கணும். ஏதாவது பேசிகிட்டு இருக்கக்கூடாது. அர்த்தம் இல்லாமல் பேசுறது, சும்மா நகைச்சுவைக்கு பேசுகிறேன், விளையாட்டுக்கு பேசுகிறேன், இதெல்லாம் தப்பு. பேசுறவே பேசுகிறாதீங்க, பிரச்சனை ஏற்படுத்தி விட்டுடும். செவ்வாய் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குறாரு. ஓரளவுக்கு இல்லை, நிஜமாலுமே நல்ல பலனை தராரு. இதனால் உங்களுக்கு பூமி யோகம் உண்டாகும். வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க வாங்கலாம். ரத்த பந்த உறவுகள் உங்ககிட்ட கொஞ்சம் அட்டாச் ஆக வருவாங்க, பேசுறதுக்கு பழகிறதுக்கு வருவாங்க. நிதானமாக பேசுங்க, நிதானமாக பழகுங்க. உறவுகள் வேணும்னா அவங்கக்கிட்ட எப்படி பழகணும்னு யோசிச்சுட்டு பேசுங்க. தேவையில்லாமல் பேசுறதை நிறுத்திக்கோங்க. அதே போல் ரத்த உறவுகள் தானே, நம்ம வீட்டு விஷயத்தை ஃபுல்லாக சொல்லுவோம்னு நினச்சிங்கன்னா பிரச்சனையாயிடும். முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்குன்னு ஒரு சில ரகசியத்தை காப்பாற்றிக்கிட்டிங்கன்னா வாழ்நாள் முழுக்க அது உங்களுக்கு வந்து சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். அடுத்தது உங்களுக்கு புதன் உங்களுக்கு நல்ல இடத்துல வராருங்க. புதனும் உங்களுக்கு நல்லது செய்கிறார். இப்போ வந்து உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்க போகிறார். புதன் பகவானால் உங்களுக்கு நிறைய மாற்றம் ஏற்படும், தெளிவு கிடைக்கும், சிந்தனையிலிருந்த தெளிவு கிடைக்கும். அப்போ என்ன நடத்தலாம், எதனால் நம்ம வெற்றி அடையலான்னு உங்களுக்கான வளர்ச்சி ஏற்படும். இதுக்காக தான் சொல்றது, புதன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்தாலே வெற்றி உங்கள் பக்கத்தில் இருக்குன்னு அர்த்தம். நம்ம எதை ஒன்றையும் செய்யும் பொழுது ஆலோசனை பண்ணி சிந்திச்சு செயல்படுவோம். அப்போ எது ஒன்றும் தெளிவு கிடைச்சிரும். அப்போ நம்ம வந்து வெற்றி அடைஞ்சிடலாம். இதுக்கு தான் புதன் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கார், நல்ல அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ராகு கேது உங்களுக்கு ஓரளவுக்கு சுமாரான பலனை தான் தராரு. ரொம்ப உயர்வு பலனை கிடைக்கல. காரணம் என்னென்னா ராகுவும் கேதுவும் சரியான அமைப்பில் இல்லை.
அதனால் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதட்டம் ஏற்படும். ராகு வந்து ஒரு தைரியத்தை கொடுக்குறவர் உங்களுக்கு தைரியம் கொடுக்காம இருக்கிறார். அது குறிப்பிட்ட காலம் தான், அதுவும் மாறிடும். அதனால் கவலைப்படாதீங்க, இதெல்லாம் நினச்சி பயப்படாதீங்க. உங்களுக்கு தெளிவடைகிறதுக்கு தான் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி மனக்குழப்பமாக இருக்கே, சஞ்சலமாக இருக்கேன்னு நீங்கள் யோசிப்பீங்க. அது ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாதுங்க, சரியாயிடும். அதை நம்பினீங்கன்னா சரியாக போயிடும். ராகு உங்களுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்துறாரு. அதனால அந்த டைமுக்கு நீங்கள் சஞ்சலம் அடையாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் தான் பார்த்துக்கணும். எதுவுமே சரியாயிடும் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையோடு இருங்க. கேது வந்து தேவையில்லாமல் பகைவர்களை உருவாக்குறார். உங்களுக்கு சாதாரணமாக நீங்கள் எதாவது பேசுவீங்க, உடனே அவங்க வந்து உங்ககிட்ட சண்டைக்கு வருவாங்க. இல்லை அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க கூட உங்களை பார்த்து சண்டைக்கு வரலாம். பொறாமை அதிகமாக ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இவ்வளோ நாளாக உங்ககிட்ட வந்து பேசிகிட்டு இருந்தவங்க கூட உங்களை பார்த்து இப்போ பொறாமையில் உங்களை வந்து கொஞ்சம் பிரச்சனை கொடுப்பாங்க. வீண் பழி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத பிரச்சனைகள். நீச்சம் அடைகிறார். இது வந்து உங்களுக்கு நல்லா இருக்காது. நீச்சம் அடையக்கூடாது. ஒன்று சரியில்லைன்னு இருக்கணும், இல்லை சரின்னு இருக்கணும். இது வந்து ரெண்டாம் கட்டம் இடம். இதுவும் இது வந்து சில சமயம் உங்களுக்கு நிம்மதி இல்லாமல் கூட ஆக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜாக்கிரதையாக இருந்தால் போதுங்க, ரொம்ப பயப்படாதீங்க. அதே போல் அன்பாக பேசிக்கிட்டு வருவாங்க உங்ககிட்ட, நிறைய அன்பாக பேசுவாங்க. அந்த அன்புக்கு நீங்கள் அடிமையாகாமல் பார்த்துக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அவங்க பேசுகிற பேச்சில் நீங்கள் வந்து மயங்கிடுவீங்க. ரொம்ப நல்லவங்க மாதிரி பேசுவாங்க. அந்த இடத்தெல்லாம் கொஞ்சம் சுதாரிப்பாக இருந்தீங்கன்னா தப்பிச்சுக்கலாம். அதேமாதிரி முகத்துக்கு முன்னாடி யாரெல்லாம் புகழறாங்களோ அவங்களெல்லாம் எப்பயுமே நம்பாதீங்க. எந்த காலத்துலேயும் நம்பாதீங்க. ஏன்னா அவங்க உங்கள் முன்னாடி பேசிட்டு பின்னாடி போய் உங்களை தப்பாக தான் பேசுவாங்க. உங்களை பற்றி பின்னாடி ஒரு விதத்தில் நல்ல விதமாக பேசி உங்கள் காதுக்கு என்னைக்கு வருதோ அவங்களெல்லாம் நம்பிக்கிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் அப்படி ஒரு செய்தி வந்தால் அவங்களெல்லாம் கடைசி வரைக்கும் அவங்க கூடலாம் உறவில் இருக்கலாம். இந்த முகத்துக்கு முன்னாடி உங்களை தூக்கி வச்சு பேசிட்டு பின்னாடி போயிட்டு அவ்வளோ அசிங்கப்படுத்துவாங்க. அவங்களாம் தேவையே கிடையாது. முகத்துக்கு முன்னாடி பேசுகிறவங்க முன்னாடி ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் ஓரளவுக்கு நீங்கள் வந்து சில கிரகங்கள் சரியில்லாத பொழுது நீங்கள் வந்து என்னென்ன பண்ணணுன்றதை பார்த்து நிதானமாக பண்ணுங்கள். எதுக்கு டென்ஷன் மட்டும் ஆகாதீங்க, கவலை மட்டும் படாதீங்க. கவலையோ டென்ஷனோ தேவையில்லாமல் மன உளைச்சல், தேவையில்லாமல் வார்த்தை வர்றது, கோபம் வர்றது, இது எல்லாத்தையும் தவிர்த்துட்டாலே போதுங்க. அங்கே ஒன்றுமே இல்லை, பிரச்சனையே கிடையாது. எவ்வளவு கிரகங்கள் மாற்றம் வந்தாலும், எந்த கிரகம் சரியில்லாமல் வந்தாலுமே கூட உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. உங்களோட குணத்துக்கு நீங்கள் நல்லா இருப்பீங்க, கவலைப்படாதீங்க. நிச்சயமாக மாறுதல் ஏற்படும், வாழ்க்கையில் மாற்றம் வரும். இறைவனோட அருள் உங்கள் பக்கம் இருக்குது. எந்த சூழ்நிலையிலையும் இறைவன் உங்களை கைவிட மாட்டார். அந்த உறுதியோடு இருங்க. வாழ்நாள் முழுக்க உங்களுக்கான வெற்றியை தேடிக்கிட்டே இருங்க. நிச்சயமாக ஒரு நாள் வெற்றி வந்துடும். எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.